சென்னல் வளநாடு, இதில் சேர்ந்திருக்க மதனி மக்கள் ஒற்றுமையாய் வாழ்வோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே சீர் தழைக்க கார் பொழிய சென்னல் வளநாடா, இதில் சேர்ந்திருக்க மதனி மக்கள் ஒற்றுமையாய் வாழ்வோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே மாடு கட்டி போரடிக்க மாளாத சென்னல் என்று யானை கட்டி போரடிக்க அழகான தென்மதுரை.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே தென்மதுரை ஆளுகின்ற தென்னல் முடி வேந்தன் அவர், தென்னல் முடி வேந்தன் அவர் சீரான பாண்டியர்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஐசே 6000 பாண்டியர்க்கு ஆணுமவள் பெண்ணுமவள் அல்லி என்றும் பெண் பிறந்தாள் அன்புடனே வாழ்ந்திருந்தாள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே ஒன்றிரண்டு வயது தன்னில் ஓலமிட்டு விளையாடி ஐந்தாறு வயது தன்னில் அருந்தமிழ் கற்றுணர்ந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே ஆறேழாம் வயது தன்னில் ஆண்டவன் கிருபையாலே, ஆண்டவன் கிருபையாலே அரசு பட்டம் தான் புரிந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே கட்டிப்பிடி மன்னரெல்லாம் கைதொழுது நின்றிடவே கப்பங்கள் கட்டி எல்லோ கண்ணியமுடன் வாழ்ந்திருந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
அடடடா கனமதுரை அல்லி அவள் கண்டு கும்மியாடு, நம்ம கன்னி அல்லி பேரு சொன்னால் நின்று கும்மியாடு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே யார் அறியாதோ அல்லியொரு மாதரசை அர்ஜுனரை மாலையிட்டு அன்புடனே வாழ்ந்திருந்தார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
ஐசே தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னா. தாம் தை தத்தித்தோம் தகதியதோம் தாதாதைய.